வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி aathitya RealEstate சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த ரெண்டே பூமி இதுதானுங்க. எல்லாமே வந்துங்க வரப்போகிறத்துல வந்துங்க தென்னை மரம் வச்சுருக்கிறாங்க. மொத்தம் வந்துங்க தொண்ணூறு தென்னை மரம் இருக்குதுங்க. மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கராங்க. இது ஒரு கிணறுங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸுங்க. தார் ரோட்லேருந்து வந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு நூற்றம்பது அடியிலே இருக்குதுங்க இந்த பூமி. நல்ல செம்மண் பூமி, நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற பூமி. எல்லா மரமே வந்து காப்பில் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு மரமே வந்துங்க காப்பில் இருக்குது. நீங்கள் மண் பார்த்தீங்கன்னா அந்த தெரியுங்க, நல்லா கரும்பு சக்கரையாட்டம் வந்துங்க. அந்த அளவுக்கு மஞ்சளுங்க, வாழைங்க, கரும்பு அப்படின்ட்டு போடுற அளவுக்கு நல்ல செழிப்பான பூமிங்க. நல்ல செழிப்பான ஏரியாவிலேயே இருக்குது. வாட்டர் சோர்ஸுமே வந்துங்க அவ்வளோ தெளிவாக இருக்குதுங்க. அதுக்கு பூமி பார்த்தாவே வாங்கலான்னு தோணுங்க. அந்தளவுக்கு வந்து தெளிவாக இருக்குதுங்க பூமி. கரெக்டாக தடம் பார்த்துட்டிங்கன்னா பதினஞ்சு அடி தடங்க. தார் ரோட்லேருந்து ஒரு நூற்றம்பது அடி தானுங்க இந்த பூமிக்கு வர்றதுக்கு. மொத்தமாக வந்து ரெண்டு ஏக்கராங்க. தென்னை மரம் தொண்ணூறுங்க, கிணறு ஒன்று. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, ஈரோடு மாவட்டம் அரச்சலூருங்க. அரச்சலூர்லேருந்து ஜஸ்ட் வந்துங்க கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. மெயினான ஏரியாவிலேயே இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்துங்க பதினஞ்சு அடி தடங்க, ஒரு நூற்றம்பது அடியிலே வந்துங்க இந்த பூமிக்கு வந்துடுது. நல்ல செம்மண் பூமிங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.